வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான கருப்பு உளுந்து தோசை உடனடியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். மூட்டு வலி பிரச்சனை, நரம்பு பிரச்சனை இருக்கிறவங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே இதை வந்து சாப்பிட்லாம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பெண்கள் வந்து கட்டாயம் சாப்பிட்ணும். இது கருப்பு உளுந்து போன் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான கருப்பு உளுந்து தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இந்த கப் எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரு, மெஷரிங் கப் எது வச்சுருந்தாலும் ஒரே அளவில் எல்லாத்தையும் அளந்துக்கங்க. இப்போ நான் வந்து இந்த கப்பில் வந்து அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி, இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அவல், அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து. இது வந்து முழு உளுந்து, உடச்ச உளுந்து எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து முழு உளுந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம். இப்போ இதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு பார்க்கலாம். இப்போ இது நல்லா கழுவியாச்சு. இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். முதலே வந்து கழுவிடுறது நல்லது. ஏன்னா உளுந்து ஊறுச்சுன்னா நம்ம ஊறினதுக்கப்புறம் கழுவும் போது அந்த தோலில் உள்ள தோலெல்லாம் வந்துடும் நம்ம கழுவும் போது. அதனால் முன்னாடியே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி கரெக்டான அளவில் தான் ஊற்றிருக்கேன். அதனால அந்த தண்ணியோட நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா தண்ணியை இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ தான் நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். அதாவது ரொம்ப புளிக்கணும்னு அவசியம் இல்லை. 2 மணி நேரம் லைட்டாக அந்த புளிப்பு ஏறினா மட்டும் போதும். உடனே ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் புளிப்பு ஏறினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி ரொம்ப சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் உடனே ஊற்றினா. அதனால் நான் அடை தோசையாக இருந்தாலுமே ஒரு 2 மணி நேரம் புளிக்க விட்டுட்டு தான் நான் வந்து ஊற்றுவேன். அது மாதிரி இது கொஞ்சம் புளிக்கட்டும், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா கலந்தாச்சு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் புளிக்கட்டும். இப்போ ஒரு சட்னி டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய பல்லாக 5 பல் பூண்டு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸாக 2 தக்காளி எடுத்திருக்கேன். 4ஆக கட் பண்ணிவிட்டு இது வந்து மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு இருக்கும், அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு வந்து 1 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன், கல் உப்பு. இது கூடவே சின்ன சுண்டக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு அந்த தக்காளியோட டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மிளகாத்தூள் வந்து நான் 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகா வத்தல் சேர்க்கலை, அதுக்கு பதிலாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். வத்தல் சேர்க்குறதா இருந்தாலும் ஒரு 5லேருந்து 6 வத்தல் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு 1 டீஸ்பூன், உளுந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்கிறது. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த சட்னி வந்து இதில் கொட்டிடலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக வத்தி வரட்டும், அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு. இது வந்து உங்களோட விருப்பம் தான். விருப்பப்பட்டால் நீங்கள் கொதிக்க விட்டுக்கலாம், நல்லா வத்த விட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா லேசாக கொதிக்க விட்டுட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியும் இல்லைன்னா தாளிப்பை மட்டும் ஒரு பாத்திரத்தை, சட்னி வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிப்பை மட்டும் அதில் கொட்டி கலந்து விட்டும் கூட நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம் தான். லைட்டாக அது கொதிக்கட்டும். அடுப்பு வந்து அதிகமாக வச்சுட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க, அது சீக்கிரமாகவே பச்சை வாசனை போயிடும். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், அமர்த்திடலாம். உப்பு வந்து நான் அரைக்கையிலே போட்டேன். வேணும்னா பத்தலைன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். அருமையான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு நிமிஷம் சட்னி ரெடி ஆயிடுச்சு. மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற விட்டாச்சு. அதை நல்லா கொஞ்சம் புளிக்க விட்டாச்சு. நல்லா அப்படியே அங்கங்கே பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே முட்டை முட்டையாக இருக்குது. நல்லா புளிச்சு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து கல் காய வச்சு ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. நார்மலாக நம்ம எப்படி தோசை ஊற்றுவோமோ அதே மாதிரியே ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். திருப்பி விட்டுடலாம். இப்போ நமக்கு கருப்பு உளுந்து தோசை நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரியே மிச்சத்தையும் ஊற்றிக்கலாம். அந்த உளுந்து வாசனையோட சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக கருப்பு உளுந்து வச்சு இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
கருப்பு உளுந்தில் தான் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. கருப்பு உளுந்து வச்சு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் வந்து கருப்பு உளுந்து வச்சு புட்டு எப்படி செய்யலாங்கிற வீடியோ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள். நல்லா கமகமன் வாசனையாக சூப்பராக இருக்குது தோசை. மிஸ் பண்ணிடாமல் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, இந்த மாதிரி Kara chutney இது நல்லாயிருக்கும். பருப்பு சேர்க்காம தக்காளி சட்னி வச்சுக்கோங்க. நம்ம இதுலேயே வந்து உளுந்து சேர்த்துருக்கிறதுனால சட்னிலையும் பருப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வாயு வந்து அதிகமாகிரும். அதனால அந்த காம்பினேஷனில் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. பூண்டு சட்னி கூட இதுக்கு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் சட்னி இல்லை கொத்தமல்லி சட்னி இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். புதினா சட்னிலாம் நல்ல காம்பினேஷன். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான தோசைன்னே சொல்லலாம். இதுக்கு வந்து நார்மல் அரிசிக்கு பதிலாக நீங்கள் சிவப்பு அரிசி இல்லைன்னா அந்த கேரளா ரைஸ்ன்னு இருக்கும், பழுப்பு அரிசின்னு சொல்லி அந்த அரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சாதாரண வெள்ளை அரிசிக்கு பதிலாக நீங்கள் அந்த அரிசி கூட சேர்த்து இந்த கருப்பு உளுந்தும் சேர்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு டயபெட்டிக் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான், இதையும் எடுத்துடலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இப்போ நமக்கு அருமையான கருப்பு உளுந்து தோசையும் ஒரு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு Kara chutney ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இல்லை இதுக்கு வேறு எந்த சட்னி காம்பினேஷனாக நல்லாயிருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதை வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஒரே மாதிரி கருப்பு உளுந்தில் வந்து கஞ்சி இந்த மாதிரி பண்ணாமல் ஒரு சிலருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டியாக வந்து நம்ம தோசை அதெல்லாம் செய்யலாம். அடை கூட அதில் செய்யலாம். அடுத்த வீடியோவில் வந்து அடை, புட்டு இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து கருப்பு உளுந்தில் செய்யலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.